இந்த உலகத்தில் ஒரு வர்க்கம் வளர்ச்சிக்காக இன்னொரு வர்க்கம் காலங்காலமாக உழைச்சிட்ருக்காங்க. ஒரு இன வளர்ச்சிக்காக இங்கே ஒரு வர்க்கத்தோட உழைப்பு மட்டுமே சுரண்டிட்டு இருக்காங்க. அதாவது யாரை பற்றி சொல்கிறேன்னா, உழைக்கும் வர்க்கமான தொழிலாளிகளை பற்றி தான் சொல்கிறேன். தொழிலாளிகள் இங்கே உழைக்க உழைக்க தான் முதலாளிகள் வளர்ந்துக்கிட்டே போகிறாங்க. தொழிலாளிகளோட பிள்ளைகள் அடுத்த கட்ட நகர்வுகளுக்கு போகும்போது அதை தடுக்கும் விதமாக அரசாங்கம் நிறைய சூழ்ச்சிகளை செய்கிறாங்க. முந்தைய காலத்தில் கிராமங்களில் ஏழை மக்கள் பணக்காரங்க வீட்டில் கொத்தடிமைகளாக வேலை செஞ்சாங்க. அவங்க கொடுக்கறது தான் சம்பளம், அவங்க கொடுக்கறத வாங்கிட்டு வந்து தான் வீட்டில் சமைக்கணும். இந்த மாதிரி அவங்க வாழ்க்கைகளை நடத்திட்டு இருந்தாங்க. காலப்போக்கில் அம்பேத்கர், காரல் மார்க்ஸ் போன்ற போராளிகளால் இது கொஞ்சம் கொஞ்சமாக மாறிச்சு. ஏழை மக்கள் தனக்கான வேலை உரிமைகளையும் ஊதியங்களையும் போராடி வாங்கினாங்க. 8 மணி நேரம் வேலை, அதுக்கேற்ற ஊதியம்னு உரிமைகளோட உழைச்சிட்டு வந்தாங்க. இப்போது அதை தடுக்கிற விதமாக அரசாங்கம் நிறைய வேலை திட்டங்களை செஞ்சுட்டு வருது. அதை எதிர்க்கும் விதமாக சென்னை திருவொற்றியூரில் உள்ள MRF தொழிலாளர்கள் ஒரு போராட்டத்தை கையில் எடுத்திருக்காங்க. அந்த போராட்டத்தின் முழு விவரத்தையும் இந்த ஆவணப்படத்தில் பார்ப்போம்.
இந்த MRF நிர்வாகம் என்ன செய்தென்றால், 20 ஆண்டு காலமாக மருத்துவ காப்பீடு திட்டத்துக்கு முன்பணம் கொடுத்து வந்ததை தற்போது மறுத்து வருகிறது. அப்படி ஏன் மறுக்கிறீர்கள் என்று கேட்டால், NAPS என்ற நாசகார திட்டத்தை நீங்கள் ஏற்றுக்கொண்டால்தான் நாங்கள் தருவோம் என்று கூறுகிறது.
தொழிற்சங்கம் தான் நடத்தி வருகிறது. அதற்கான முன்பணத்தை எப்பொழுதுமே நிர்வாகம் தரும். அந்த பணத்தை 6 மாத தவணைகளில் நிர்வாகம் மீண்டும் பிடித்துக் கொள்ளும். இது வழக்கமாக 20 ஆண்டுகாலமாக நடந்து வருகிறது. இந்த ஆண்டு அதை பற்றி பேசும் பொழுது நிர்வாகம் தர முடியாது, நீங்கள் நாப்ஸை ஒத்துக்கொண்டால் மட்டுமே அதுக்கான இதை பற்றி நாங்கள் யோசிக்க முடியும் என்று சொல்லிவிட்டது. இதுக்காகத்தான் இந்த போராட்டம் இப்போது ஆரம்பித்திருக்கிறது.
சங்கம் சொல்லி கூட அவர்கள் என்ன செய்கிறார்கள், யாருக்கும் NAPS ஒத்துக்கொண்டால்தான் நாங்கள் இதை அமல்படுத்துவோம் அப்படிங்கிற நிர்பந்தத்தை தொழிலாளர் தொழிற்சங்கத்தின் மீதும் திணிக்கிறார்கள். இந்த போக்கை கண்டித்துதான் கடந்த 6ஆம் தேதி தலைவர் எழில்கரோன் தலைமையில் ஒரு அடையாள பட்டினி போராட்டத்தை நாம் நடத்தினோம். அதற்கு பிறகு நாம் உற்பத்தியில் எந்தவித சிக்கலும் ஏற்படுத்தவில்லை. 10ஆம் தேதி மருத்துவ காப்பீடு திட்டத்திற்காக சங்க நிர்வாகிகளால் GM அவர்களிடம் இது சம்பந்தமாக எங்களுக்கு ஒரு பதில் சொல்லுங்கள் என்று கேட்டபோது அவர்கள் முறையான பதிலை எதுவும் சொல்லவில்லை. அங்கிருந்த HR துறை அதிகாரிகளும் ரொம்ப தொழிற்சங்க நிர்வாகிகளை மோசமான முறையில் அணுகிறார்கள். இதனுடைய விளைவாக தோழர்கள் தன்னிச்சையாகவும் அதன்படி செயற்குழு உறுப்பினர் சங்க நிர்வாக ஒப்புதலோடு சில பிரிவுகளை உடைய உற்பத்தி பாதிக்கப்பட்டுள்ளது. அதற்கடுத்து
இதை முன்னிறுத்தி தொழிற்சங்கம் தொடர்ச்சியாக நிர்வாகத்திற்கு அழுத்தம் கொடுக்கும் பொழுது இந்த போராட்டம் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்தது. இப்போ உள்ள என்ன பண்றாங்கன்னா, நாப்ஸ் என்ற திட்டத்தை நீங்க ஏத்துக்கணுங்கிறதுக்காக தொழிற்சாலைக்குள்ள நாப்ஸுங்கிற தொழிலாளர்களை நிர்வாகம் திணிக்க பார்க்குது. அதை தொழிற்சங்கம் தடுத்துச்சு.
2 நாட்களில் உணவகத்தை MRF நிர்வாகம் மூடிவிட்டது. 2 நாட்களில் பேருந்து வசதியை நிறுத்திவிட்டது. அதற்கு அடுத்து தொழிற்சாலைக்கு உள்ளே வரக்கூடிய தொழிலாளர்களை நீ வந்து நாங்க நீட்டுற இடத்துல கையெழுத்து போட்டாதான் நாங்க உள்ள அனுமதிப்போம் அப்படிங்கிறது சட்டவிரோதமாக எந்தவித முன்னுரிப்பின்றியும் கதவடைப்பை செய்துள்ளது. இது சொந்தமாக சங்கம் தொழிலாளர் நலனிடமும் முறையிட்டுள்ளது.
அதை கண்டித்து தான் இப்பொழுது நேற்றிலிருந்து இந்த போராட்டம் வீரியம் பெற்றது.
அதேபோல் பயிற்சியாளர்களை 5-6 ஆண்டு காலம் நிரந்தரம் செய்யாமல் அவர்களை கூடுதல் நேர பணி ஓட்டி ஓட்டி என்று திணித்து ஒரு மாதத்திற்கு 20 ஓட்டி மேல அவர்களை பார்க்க வைத்து கடுமையான உடல் உழைப்பை சுரண்டி வேலை பளுவை திணித்து மன உளைச்சல் ஏற்படுத்துகிறது.
இந்த போராட்டம் என்பது MRF தொழிற்சாலைக்கான போராட்டம் மட்டும் கிடையாது, MRF தொழிலாளருக்கான போராட்டம் மட்டும் கிடையாது. இது இந்தியா ஃபுல்லா இருக்கிற அனைத்து தொழிற்சாலைகளுமே இன்றைக்கு கூடிய இளைஞர்களை வேலையில்லா திண்டாட்டத்தை உருவாக்கக்கூடிய அளவுல மத்திய அரசாங்கம் கொண்டு வந்த NAPS திட்டத்தை பயன்படுத்தி இனி நிரந்தர தொழிலாளர்களே இருக்கக்கூடாதுங்கிற ஒரு முன்முயற்சியோட தான் இந்த கார்பரேட்டுகள் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இதை தடுப்பதற்காகத்தான் இந்த MRF தொழிற்சங்கம் இந்த ஒரு ஆரம்பமா இந்த திருவொற்றியூர் வடசென்னை பகுதியில் இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்கு.
நமக்குள்ள 1000 கருத்தில் இருந்தாலும் கூட தொழிலாளர் இனமா வர்க்கமா இந்த களத்தில் நம்ம களமாடிட்டு இருக்கிறோம். நம்முடைய ஒரே எதிரி யாருன்னா இன்னைக்கு நிர்வாகம் தான். தொழிற்சங்கம் வந்து இந்த போராட்டத்தை விரும்பி எடுத்துக்கிட்டு போச்சோன்னா இல்லை, ஒரு திருப்பின் காரணமாக உங்களுடைய குரலாக நாங்கள் வந்து உங்களுடைய குரலாக வந்து அந்த டேபிளில் பதிவு செய்யும் பொழுது அதுக்கு முற்றிலும் முரணாக ஒரு நிர்வாகம் ஒரு பதிலை சொல்லும் பொழுது அங்கிருந்தே ஒரு அசைவு நகர ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாம் நினைக்கிற மாதிரி இந்த நிர்வாகம் வந்து அவ்வளோ சாதாரண நிர்வாகம் கிடையாது. இந்த நிர்வாக அதிகாரிகளும் அவ்வளோ நல்லவங்களும் கிடையாது. ஏன் நம்ம சொல்றோம்னா, வெளி தோற்றத்துக்கு நல்லவங்க மாதிரி நடிச்சுக்கிட்டு பசுத்தோலை போத்திக்கிட்டு அவங்களுடைய வளர்ச்சிக்காகவும் அவங்களுடைய குடும்ப வளர்ச்சிக்காகவும் நம்முடைய குடும்பத்தை சீரழிக்கிற பல அதிகாரிகள் தான் இருக்கிறான், நரிவேஷம் போட்டுக்கிட்டு இருக்கிறான். இது நீ ஒன்று புரிஞ்சுக்கணும் ஒன்று. ரெண்டாவது, இன்றைக்கு இருக்கிற சங்க நிலை நாங்கள் இருக்கிறோம், நாளைக்கு மாற்று அமைப்பு தொடர வரலாம், நமக்குள்ள மாறி மாறி அணி மாறணும், சங்கம் ஒன்று தான். டேபிளில் பேசும்போது ஒரு மாதத்துக்கு முன்னாடி இன்சூரன்ஸ் வரும்பொழுது ஒரு மாதத்துக்கு முன்னாடி எவ்வளோ மெம்பர் இருக்கிறாங்க, அந்த மெம்பருடைய குழந்தைகள் எவ்வளோ, அப்பா அம்மா எவ்வளோ எண்ணிக்கை போட்டு இன்சூரன்ஸ் முடிக்கிறதுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடியே நாம் வந்து அந்த கணக்கை முடிச்சு அவங்ககிட்ட கொடுத்துருவோம். அக்கௌண்ட்ஸில் இருந்து எங்கே போவோம்னா நேராக ஹெட் ஆஃபீஸுக்கு போவோம். ஹெட் ஆஃபீஸுக்கு போனதுக்கப்புறம் அந்த அதிகாரி மேல்மட்ட அதிகாரி போய் நிற்கும், அது பாஸ் ஆகிட்டு வரும். கடந்த காலங்களில் அது போய் வர்றது ஒரு மாத காலத்தில் ஒரு 20 நாளில் கையை ரிட்டர்ன் ஆகிடும். அங்கேருந்து அமௌண்ட் ஓகேன்னு சொன்ன உடனே இங்கே இருக்கிற அக்கௌண்ட்ஸ் அதிகாரி என்ன செய்வார்னா அந்த அமௌண்ட் எடுத்து நேராக இன்சூரன்ஸ் செக்ஷன் நம்ம பேசுன தொகையை அனுப்பிச்சிருவாரு. அனுப்பிச்சு அந்த அன்னையிலேருந்து நமக்கு இன்சூரன்ஸ் நடைமுறையில் வந்துடும். இது ஒரு நம்ம நடைமுறை வழக்கம் வச்சிருக்கலாம். ஆனால் இப்போ இருக்கிற நிர்வாகம் ஒரு மாதம் கடந்து 2 மாதம் கடந்து நம்முடைய கோரிக்கையில நகர்ந்து போகும்போது சங்கம் ஒரு இன்ச்சு இன்ச்சா வாட்ச் பண்ணி ஏதோ ஒரு இடர்பாடு இருக்குது, நிர்வாகம் வேறு ஏதோ யோசிக்குதுன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு அதிகாரிகிட்ட ஒவ்வொரு மனநிலையை கண்டுபிடிக்கிட்டு ரெண்டு ஒரு நாள் போயிட்டே இருக்கிறோம். என் கேரக்டர் என்ன, அவங்க என்ன யோசிக்கிறாங்க, அவங்க என்ன யோசிக்கிறாங்க, இவங்களுக்கு வந்து மேலதிகாரி என்ன யோசிக்கிறாங்க, இப்படி நம்ம ஒவ்வொரு நாளாக கடந்து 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 போயிட்டு இருக்கிறோம். இதுக்கு இடையில பேர் சொல்லக்கூடாது என்ன சொல்லி தான் சூழல் அப்படி இருக்கு. தோழர் ராஜேந்திரனோட குழந்தை வந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்குது, பல லட்சம் செலவாயிட்டு இருக்குது. அதே பாணியில தோழர் ஓட்டியார் தொழிலாளி ராமநாதனோட குழந்தை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்குது. அதுக்கு இடையில நமது அண்ணன் சின்னையாவுடைய மனைவி வந்து மருத்துவமனை அவர் பேசுறதெல்லாம் நம்ம சொன்னாலும் எனக்கு வருத்தமா இருக்குது. அந்த அந்த வலியை இப்போ என்னால் கடத்த முடியும், அந்த கண்ணால் இப்போ நான் பேசினா சங்கடம் ஆயிடும். அது ஒரு பக்கம் இருக்குது. அப்போ வந்து என் மனைவி ஹாஸ்பிட்டலில் வந்து நம்ம ஹவுஸ் கீப்பர் செந்தில் அவங்க குடும்பம் நினைவில் இல்லை, ஞாபகம் நிறைய பேர் நினைவில் இல்லை. இப்படி ஒவ்வொரு குடும்பமும் தொடர்ச்சியாக சங்கத்துக்கு போன் வந்துகிட்டே இருக்கும்பொழுது சங்கம் வந்து ஒரு நகர்வு நகருது. இனி விட்டா நம்ம குடும்பத்தில் உயிர் பறிபடும். நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கும்பொழுது ராமநாதன் குழந்தை இருந்துச்சு. ஆனால் ஒரு ஒரு நாளும் காலையில் வந்த உடனே முதல் வேலையா சாப்பிட்றோமோ இல்லையோ முதல் வேலையை அக்கௌண்ட் தான் போவோம். என்னாச்சுங்க பாலாஜி சொல்லுங்க அப்படின்னு செக்ரட்டரி போய் முதல் வேலையை உட்காருவாரு. அவர் போய் நாங்கள் கிளம்பி உட்காருவோம். நித்தமும் ஒரு ஒரு நாள் நடக்கும். செவடங்காதுல சங்கு ஊதுற மாதிரி அப்படியே என்ன சொல்லுது, அப்படியே கல்லு மாதிரி உட்காந்துருப்பாங்க மனசாட்சி இல்லாம. சொல்ல கேட்டு சொல்றாங்க, கேட்டு சொல்றாங்க, மேலே போயிருக்குதுங்க, சொல்றாங்க சொல்றாங்க சொல்றாங்கன்னு இந்த பதிலை தவிர வேற பதில் அந்த அதிகாரிகிட்ட கிடையாது. அப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேலே அப்படியே நகருது. நகரும் பொழுது என்னடா அப்படியே போயிடுச்சு, ஒரு ஊர் போயிடுச்சு. வெக்கமே இல்லாமல் மாலை தூக்கின்னு அதிகாரிகள் நிற்கிறாங்க. உன்னை யார் என் குடும்பம் எம்ஆர்எஃப் குடும்பம்னு சொல்லக்கூடிய நீ அந்த வார்த்தையில உளமாற உண்மையான இருக்கணும். அப்ப எம்ஆர்எஃப் குடும்பம்னு சொல்லும் போது அதுக்கான நகரம் என்ன சொல்றீங்க? நேப்ஸோ மற்றதோ எது வந்தாலும் லாங் டேபிள் பேசலாம், அதை அப்படியே விடுங்க. அன்னைக்கு சங்கம் கொடுக்குமா கொடுக்காதா, அதில் சேர்த்துக்கான தொழிலாளர் உடன்படாது, அப்புறம் அது வேறு விஷயம். இடைப்பட்ட காலங்களில் நிர்வாகத்தினுடைய கொள்கை எதுவாக இருந்தாலும், இப்ப நான் ஒரு கேள்வி கேட்கறேன். 2023 ஒப்பந்தம் போட்டோம். ஒப்பந்தம் போட்ட பிறகு ஒரு இன்னைக்கு அதுக்கப்புறம் பொருளாதாரம் யார் இல்லையா, விலைவாசி உயர்வு யார் இல்லையா சொல்லுங்க, எல்லாமே ஏறி இருக்கு. ஏறினதுக்கு பிறகு ஒரு 5000 சம்பளத்துல சேர்த்து கொடுங்கன்னு யதார்த்தமா பேசணும். அதெல்லாம் தர முடியாது. ஐயோ நோ நோ, ஏன் தர முடியாது? அது பைனான்சியல். சரி வேண்டாம், அவ்வளோ வேண்டாம், ஒரு சிக்கன் பிரியாணி போடுறோம், ஒரு மட்டன் பிரியாணி வாரத்தில் ஒரு மட்டன் பிரியாணி போடலாமே. நோ நோ நோ, ஃபைனான்சியல். சரி வேணாம், ஒரு இடையில ஒரு சைஸ் முடிக்கிறான், உழைக்கிறாங்க, ரத்தத்தை சிந்தி உழைக்கிறான், ஒரு 10 ரூபாய் உளமாற நீ கொடுங்க. நோ நோ, ஃபைனான்சியல் சம்பந்தமா பேசாதீங்க, அது இடையில தர முடியாது. Right, okay. அந்த நேப்ஸ் வந்து மையப்படுத்தி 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 அவனுடைய அந்த செயல்திறன் நம்ம மனசுல புகுத்துறான். நாங்க என்ன பண்ண பேரிகார்டு மாதிரி பண்ணிட்டு no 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 no, NAPS அனுமதிக்க முடியாது. சங்கம் தெளிவான முடிவுல டிக்ளேர் பண்ணிக்கிட்டே இருக்கு. டிக்ளேர் பண்ணி டிக்ளேர் பண்ண வீரியம் ஆகிட்டே வரான். வீரியம் ஆகிட்டே வரும்பொழுது இதுக்கிடையில நம்ம அந்த பயிற்சியாளர் தொடர்பாக வந்து ஏசிஎலுக்கு போகிறோம், அது நடக்குது, அது ஒரு ஒன்றா அடையாளம் ஒன்றா போட்டோம், அது வேற ட்ராக், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதை தாண்டி இப்போ நேப்ஸுக்குள்ள வரும்போது இந்த குடும்பம் சார்ந்த விஷயங்கள் வரும்போது ஒரு ஒரு உயிராக போகும்பொழுது சாப்பாடு இறங்கலைங்க. ஒரு ஒரு நாளும் சங்க நிர்வாகிகள் வந்து ஃபோனு அதிகாலையில் எந்திரிச்ச உடனே அதிகாலையில் ஒரு ஃபோன் வந்தால் உண்மையில பதட்டம் இருக்கும். என் பொண்டாட்டி ஹாஸ்பிட்டலுக்கு தெரியும். ஏன்னா நம்ம சகோதரர் யாருக்கும் வருமானம் இல்லை. இந்த வருமானத்தை வச்சுக்கிட்டு தனிநபராக போயிட்டு இன்சூரன்ஸ் போட சூழல் நமக்கு இல்லை. ஏதோ கொடுக்குறத வச்சுக்கிட்டு நம்ம ரத்தத்தை கொடுத்து நம்ம ரத்தத்தை விலை வாங்கிட்டு அந்த ரத்தத்துக்கு இணையான ஒரு சம்பளம் கொடுக்கணும் இல்லை. ஏதோ கொடுக்குறோம், நம்ம வாழறோம். அதில் தாண்டி மருத்துவத்துக்கு நம்ம கிட்ட பணம் இருக்கான்னா இல்லை. அந்த குடும்பத்தை காப்பாற்ற வேண்டிய சூழலை சங்கம் ஒவ்வொரு நாளும் போராடிட்டே போகும்போது அவங்களோட செயல் திட்டம் தெரிஞ்சிடுச்சு. இனி இவங்ககிட்ட பேசி நீடிக்க முடியாது. இப்படிப்பட்ட சூழல் வரும்போது ராஜியோட தந்தைக்கு உடம்புல ஆயிட்டு ஏற்கனவே விபத்து ஏற்பட்டிருந்தாலும் கூட திரும்ப கீழே ஒரு வழிக்கு விழுந்து அவர்கிட்ட கார்டு இருந்தால் கண்டிப்பாக கொண்டு இன்னும் ஒரு 2 ஆண்டு நல்லா இருந்திருப்பார். ஒரு தந்தையோட வழி ராஜிக்கு உண்டு. இப்படி 2 ஆண்டு நம்ம கூட இருந்திருப்பார், இருந்திருக்க மாட்டாங்களா? கார்டு இல்லாததுனால மருத்துவம் பார்க்கணும், அது ஒரு உயிர் போயிடுச்சு. இப்படி தொடர்ச்சியான ஒவ்வொரு உயிராக போயிட்டு இருக்கிற சூழல்ல இப்போ ஒரு செய்தி, வருத்தத்துக்கு ஒரு செய்தி. இன்னைக்கு 2 மணி அளவில் ஒரு தொழிலாளிக்கு ஹார்ட் அட்டாக் வந்து இப்போ ஆகாசத்தில் ஆஞ்சியோ நடந்துகிட்டு இருக்குது. அப்ப சங்கம் எடுத்த முடியும் சரிதானே? சரியான அளவுல பதில் இல்லைம்மா. அப்ப எங்களுக்கு இன்சூரன்ஸை கொடுத்தாதான் நகர முடி உயிர் போவது சொன்னது நடந்துச்சு. உயிர் ஒரு இக்கட்டான சூழ்நிலை, அந்த தொழிலாளியின் உயிர் வந்து ஒரு நெருக்கடியான சூழ்நிலை இருக்குது. இந்த சூழல்ல நாம் அனைவரும் சேர்ந்து கருத்தியலுக்கு அப்பாற்பட்டு மருத்துவ காப்பீடோட நம்ம வெற்றி பெற்று இந்த போராட்டத்தை முடிவு கொண்டு வரணும் சங்கம் விரும்புது. இதுல எங்களுக்கு எந்த மாற்று கருத்து, நீங்களும் மாற்று கருத்து இல்லாம களமாடுவோம், வெற்றி பெறுவோம்.
இந்த போராட்டத்தினுடைய கோரிக்கைகள், இதில் மைய கோரிக்கையாக தொழிலாளர்களுக்கு வழங்கப்பட வேண்டிய காப்பீடு, இன்சூரன்ஸை வழங்குவதற்கு இந்த நிர்வாகம் முன்வரவில்லை. இதில் குதிரை கீழே தள்ளியதோடு குழியும் பறித்த கதை என்பது போல, நியாயமாக ஒரு நிறுவனம் அதிலே பணியாற்றக்கூடியவர்களுக்கு காப்பீட்டை வழங்குவது என்பது மிக மிக கட்டாயமான ஒன்று, மேண்டேட்டான ஒன்று. ஆனால் இங்கே நான் அறிந்த வரையில அந்த காப்பீட்டை தொழிலாளர்களே தான் காப்பீட்டு தொகைக்கான தொகையை தருகிறார்கள். நிர்வாகம் என்ன செய்கிறது என்று சொன்னால் அந்த தொகையை முன்கூட்டியே ஒரு முன்பணமாக வழங்குகிறது, அதையும் தொழிலாளரிடத்தில் பிடித்துக் கொள்கிறார்கள். ஆகவே அந்த பணத்தை கூட முறையாக தருவதில்லை என்கின்ற நிலையில் பல தோழர்கள், குறிப்பாக அது தொழிலாளருடைய காப்பீடு என்பதை விட தொழிலாளர் குடும்பத்திற்கான காப்பீடு, ஃபேமிலி இன்சூரன்ஸ் என்கின்ற நிலையில மிக முக்கியமாக பார்க்க வேண்டியது, பரந்தப்பட்ட பார்வையிலே பார்க்கின்ற பொழுது தொழிலாளர் போராட்டம் என்பது ஏதோ ஒரு சிறிய அளவிலே கவனத்திலே கொள்ள வேண்டியதோ அல்லது போகிற போக்கிலே நடைபெறுகிற ஒரு போராட்டம் இல்லை. உள்ளபடியே நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் இன்றைக்கு சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்தமான சமூக நிலை, இன்றைக்கு சமூகத்தில் இருக்கக்கூடிய ஏற்றத்தாழ்வுகளை களைய வேண்டும். குறிப்பாக சாதி அடக்குமுறைகளை எல்லாம் எதிர்க்கிறோம் என்றெல்லாம் நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். மறுபுறம் சனாதனத்தை வேறறுப்போம் என்றெல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். அத்தகைய கருத்தியலை பேசுகின்றவர்கள் அனைவருமே இடதுசாரிகள் என்றுதான் வழங்கப்படுகிறார். இடதுசாரிகள் என்கின்ற பொழுது இந்த இடதுசாரி அல்லது கம்யூனிச சித்தாந்தம் என்பது எந்த அடிப்படையிலே தோன்றியது என்று சொன்னால் வர்க்க வேற்றுமையிலிருந்து தோன்றியது. இன்னும் குறிப்பாக பாட்டாளி மக்களுடைய விடுதலை என்கின்ற நிலையிலே தோன்றியதுதான் கம்யூனிச சித்தாந்தம். அப்படி தோன்றிய கம்யூனிச சித்தாந்தம் தான் இன்றைக்கு ஒட்டுமொத்தமாக சமூகத்தில் இருக்கக்கூடிய எல்லாவற்றுக்குமான தீர்வாக இருக்கிறது. அடிப்படையில கம்யூனிசத்தை உள்ளடக்கியதுதான் இங்கே நாம் பேசக்கூடிய சுயமரியாதை கோட்பாடு. இங்கே நாம் பேசக்கூடிய கடவுள் மறுப்பு கொள்கை என்பதும் கம்யூனிச கொள்கையினுடைய ஒரு பங்கு தான். ஆக தொழிலாளருடைய நலன் என்பதிலே இருந்து பிறந்த ஒரு கோட்பாடு, ஒரு கருத்தியலின் அடிப்படையில் தான் ஒட்டுமொத்த சமூகமும் இயங்கிக் கொண்டிருக்கிறது என்கின்ற பொழுது தொழிலாளருடைய போராட்டம் என்பது அல்லது தொழிலாளருடைய உரிமை என்பது எவ்வளவு முக்கியம் என்பதை நம்மால் உணர்ந்து கொள்ள முடிகிறது. அந்த வகையில இன்றைக்கு இந்த கோரிக்கைகள் எல்லாம் முன்வைத்திருக்கிறீர்கள். ஆக இப்ப இந்த நிறுவனத்திற்கு வந்து என்ன ஒரு உத்தரவாதம்னா, முறையா எல்லாம் செஞ்சாங்கனாலே பல கோடி ரூபாய் வருமானத்தை பார்க்கக்கூடிய வாய்ப்பு இந்த நிறுவனத்துக்கு இருக்கிறது. அவங்க இதை பண்ணாங்க அப்படி பண்ணாங்கன்றதெல்லாம் வேற, அதெல்லாம் நியாயமான விமர்சனங்கள் தான். நீங்க அவங்க வந்து ஸ்பான்சர் பண்றாங்க, கிரிக்கெட் போட்டிகளுக்கு ஸ்பான்சர் பண்றாங்க, அதுலலாம் செலவு பண்றதுக்கு வந்து எந்த விதமான தயக்கம் இல்லாம பண்றாங்க. இது வந்து ஒரு உளவியல் தான். இது வந்து அது எப்படி பியூரோக்ரசிக்கு ஒரு உளவியல் இருக்கோ அந்த மாதிரி கார்பரேட் தலைமை தாங்கக்கூடிய அந்த வர்க்கத்திற்கான உளவியல். இதெல்லாம் எந்த காலகட்டத்திலும் நம்ம எதிர்கொண்டுதான். அவன் பண்றான் பண்ணல, நமக்கு பண்ண வேண்டியதை பண்ணலன்றதா கொஸ்டின். அது வந்து ரொம்ப அடிப்படையா பண்ண வேண்டிய ஒரு நிலையில அதை செய்ய வேண்டும் என்கின்ற வலியுறுத்தலை நாம் செய்து கொண்டிருக்கிறோம்.
நேஷனல் ஒரு apprentice promotion scheme, national apprentice அந்த ப்ரொமோஷன் ஸ்கீம் என்று 2016 வந்து மத்திய அரசு வந்து கொண்டு வந்த திட்டம். அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள்? அப்ரண்டிஸ் அந்த பணியாளர்கள் எல்லாம் மெல்ல மெல்ல எல்லா தொழிற்சங்கங்களிலும் நாம் வந்து கொண்டு வந்து ஏற்கனவே பணி நிரந்தரம் செய்யப்பட்டது வந்து எண்ணிக்கையை வந்து குறைப்பது போல் அந்த திட்டம் வந்து செயலாற்றிக் கொண்டிருக்கிறது.
இது ஏன் இத்தகைய திட்டங்களை அரசு கொண்டு வருகிறது என்பதை நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. அது ஏன் இதிலே பொருந்தாது, அல்லது ஏன் அதை இங்கே நடைமுறைப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை, அல்லது ஏன் அதை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று இந்த நிர்வாகம் துடிக்கிறது. இப்ப பொதுவா ஒரு இண்டஸ்ட்ரி இருக்குன்னா அந்த இண்டஸ்ட்ரிக்கு தேவையான சப்ளை அண்ட் டிமாண்ட் என்று இருக்கிறது. அது வந்து உற்பத்தி ஆகக்கூடிய பொருட்களாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு தேவையான மனித வளமாக இருந்தாலும் சரி, மென் போர்ஸா இருந்தாலும் சப்ளை அண்ட் டிமாண்ட் என்று ஒன்று இருக்கிறது. அதில் இது போன்ற தொழிற்சாலைகளில் அவர்களுக்கு தொழில்நுட்ப ரீதியான நபர்கள் கிடைப்பது என்பது வெகு இயல்பானது அல்லது எளிதானது. ஆனால் அதற்கு அடுத்த நிலையிலே இருக்கக்கூடிய தொழிலாளர் கிடைப்பது என்பது ஏதோ அந்த பணி ஒரு ஸ்கில்டு பணியா இல்லாம அன்ஸ்கில்டு பணியா இருந்ததுன்னா ஈஸியா கிடைச்சிடும். உதாரணத்துக்கு வந்து ஒரு ஆபீஸ்ல வந்து ஒரு ஓஏ வேணும் அப்படின்னா அதுக்கு ஒன்றும் அப்ரெண்டிஸ்ஷிப் தேவையில்லை, அப்படியே ஒருத்தர் வந்து பணியில் எடுத்துடலாம். அப்ப இது அரசு வந்து என்னன்னா ரெண்டு விதத்தை இதை வந்து அணுகுது, எந்த அரசாக இருந்தாலும்.
அப்ரண்டிஸ் ப்ரோக்ராமுடைய அடிப்படை நோக்கமே என்னன்னா, ஒரு புறம் தொழிற்சாலைகள் தேவையான போதுமான மனித ஆற்றல் இல்லாமல், குறிப்பாக வந்து ஸ்கில்டு லேபர் இல்லாம தொழிற்சாலைகள் முடங்கிவிடக்கூடாது என்பதற்கான ஒரு நிலை. மற்றொரு புறம் அடிப்படை கல்வியை மட்டும் பெற்றவர்கள், பெரிய அளவில் கல்வியை பெறாதவர்கள், அவர்களுக்கான வாழ்வாதாரத்தை உறுதி செய்ய வேண்டியது, அவர்களுக்கான வேலை வாய்ப்பை உறுதி செய்ய வேண்டியது என்பது ஒரு புறம். இந்த ரெண்டையும் கம்பைன் பண்ணி தான் வந்து உருவானது தான் இந்த அப்ரண்டிஸ்ஷிப் திட்டம். அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு கூட நாப்ஸ் இருக்க மாதிரி நாட்ஸ் இருக்கு, National Apprentice for Technical Services என்று இருக்குது. அது நாட்ஸ் வந்து தொழில்நுட்ப ரீதியாக படித்தவர்கள்.
சில நிறுவனங்கள் அதை ஏற்றுக்கொண்டு இன்றைக்கு தொழிற்சங்கங்கள் எல்லாம் வந்து இந்த முற்றிலுமாக வந்து ஒரு அழிக்கப்பட்டிருக்கிறது. தொழிலாளர்களுடைய நீங்க நல அமைப்புகள் எல்லாம் இன்றைக்கு செயல்படுத்த விடாமல் இன்றைக்கு வந்து தடுத்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலை தான் அந்த NAPS இந்த போன்ற நாசகார திட்டங்கள் எல்லாம் தமிழகத்தில் இந்த மட்டுமல்ல இந்தியா முழுவதும் வந்து செயலாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு மத்திய அரசு திட்டம் சொல்லுகிற போது இந்த முதல் அது வந்து ஒரு அடிப்படை என்று சொல்லும் போது அது வந்து இந்த வேலை தான். வேலையை வந்து பாதுகாக்க வேண்டிய ஒரு மிகப்பெரிய வந்து ஒரு பொறுப்பு எங்களுக்கு இருக்கு. அந்த பொறுப்புக்காக தான் இன்றைக்கு இந்த போராட்டம் வந்து நீங்க நடந்து கொண்டிருக்கு.
அப்ப இதனுடைய நோக்கம் ஒரு புறம் தொழிற்சாலையை அல்லது தொழிற்சாலைக்கு தேவையான ஒர்க் ஃபோர்ஸ் கொடுக்கிறது, இன்னொரு புறம் வேலை வாய்ப்பை உருவாக்குவது என்பதற்காகத்தான் வந்து இந்த ஸ்கீம் இது. ஆனா நடைமுறையிலே குறிப்பாக இது 2016 அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. குறிப்பா இன்னைக்கு என்ன நடந்துட்டு இருக்கிற நாட்டுல, பொதுவாகவே தொழிலாளருடைய உரிமை, இன்னும் சொல்ல போனால் தொழிற்சாலைகளிலே தொழிலாளருடைய ஒற்றுமை அல்லது தொழிலாளர்கள் ஒன்று சேர்வதை சிதைக்க வேண்டும் என்கின்ற ஒரு கருத்தியல் இன்றைக்கு உருவாகி இருக்கிறது. ஒன்றிய அளவில் அது உருவாகி இருக்கிறது. இப்போ இதோட தான் நீங்க அதோட முடிச்சு போட்டு பார்க்கணும். நீங்க வந்து தொழிலாளர்களுடைய பிரச்சனையை அல்லது தொழிலாளர்களை வந்து ஒடுக்குவது என்பது எங்கே வந்து சேர்கிறது என்று சொன்னால், அடிப்படையில இன்றைக்கு நாங்கள் எல்லாம் தொடர்ச்சியாக பேசிக் கொண்டிருக்கக்கூடிய சனாதன கருத்தியலுக்கு எதிராக பேசிக் கொண்டிருக்கிறோம். இந்த சனாதன கருத்தியல் வலுப்பெற வேண்டும் என்று சொன்னால், சமத்துவ கோட்பாடோ அல்லது ஜனநாயக கோட்பாடோ வலுப்பெற விடக்கூடாதுன்னு சொன்னா அதற்கு அடிப்படையாக இருக்கக்கூடிய பல்வேறு காரணிகள் இருக்கிறது. அப்ப அதுல ஒண்ணு வந்து இன்றைக்கு உழைக்கும் மக்களுடைய ஒற்றுமை அல்லது உழைக்கும் மக்களுடைய அவருடைய நிலை என்பது மிக மிக முக்கியமானது. இதையும் கருத்தில் கொண்டுதான் இன்றைக்கு பல செயல்பாடுகள் நடைபெறுகிறது. ஒரு பெரிய அதிர்ச்சியான விஷயம் நீங்க பார்த்திருப்பீங்க. தமிழ்நாடு போன்ற ஒரு மாநிலத்துல, தமிழ்நாடு என்பது வந்து எல்லா உரிமைகளுக்கும் முன்னோடியா இருக்கக்கூடிய ஒரு மாநிலம் என்று பேசக்கூடிய தமிழ்நாட்டுல திடீர்னு ஒரு நாள் சட்டமன்றத்துல ஒரு சட்டம் வருது. என்ன சட்டம்னா 8 மணி நேர வேலை. 8 மணி நேர வேலை என்பது புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் வகுத்து கொடுத்தது. புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் தொழிலாளர்களுக்காக எண்ணற்ற திட்டங்களை சொல்லி செஞ்சிருக்காரு. இங்க நாம சொல்ல வேண்டியதை விட உங்களுக்கு தெரியும் எல்லாமே. அந்த மாதிரியான நிலையில வெறும் தொழிலாளர்களுக்கான திட்டங்கள் மட்டும் இல்ல, நாட்டினுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்கான திட்டங்களையும் நீர்மின் திட்டங்களா இருக்கட்டும் பல திட்டங்களை கொண்டு வந்தவர் புரட்சியாளர் அம்பேத்கர். அந்த 8 மணி நேர வேலைக்கு வந்து வேட்டு வைப்பதற்கு குறிப்பாக இது போன்ற தனியார் தொழிற்சாலைகளுக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாட்டை எந்த தமிழ்நாடு அரசு திராவிட மாடல் அரசு என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோமோ அல்லது தமிழ்நாடு உண்மையிலே அதை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறதோ அந்த அரசின் மூலமாகவே அந்த சட்டத்தை கொண்டு வராங்க. அப்ப அந்த சட்டத்தை யார் கொண்டு வராங்கன்னு பார்க்கும்போது அதுக்கு பின்னாடி இயங்கக்கூடிய அதிகார வர்க்கம் அல்லது பியூரோக்ரசி என்று சொல்லக்கூடியது. உடனே சட்டமன்றத்துல விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக வலிமையான எதிர்ப்பை பதிவு செய்தோம், கம்யூனிஸ்ட் தோழர்கள் பதிவு செய்தார்கள். உடனே அந்த சட்டம் இன்றைக்கு திரும்ப பெறப்பட்டது. இது எல்லாம் இங்க இது வந்து ஒரு மேனேஜ்மெண்ட் இஷ்யூ என்று பார்ப்பதை விட இது ஒரு லார்ஜர் இஷ்யூ இருக்குன்றதை பார்க்கணுன்றதுக்காக தான் இவ்வளவு விஷயங்கள் சொல்றேன். அப்ப இந்த அப்ரண்டிஸ் ப்ரோக்ராம் வந்து கொண்டு வந்திருக்கிறது அடிப்படையில இன்றைக்கு இருக்கக்கூடிய தேவை இருக்கிறது, அதுக்கான ஆள் தேவை அப்படின்ற மாதிரி இருக்கு. இப்ப இன்னொரு விஷயம் தோழர் பேசும்போது குறிப்பிட்டார், நான் 10 பேர் பர்மனன்ட் லேபர் வச்சுக்கிறேன், அதுக்கு மேல வேணா நீ அப்ரண்டிஸ், அதுதான் அவர் சொன்னதுதான் சட்டம். நீங்க வந்து அப்ரண்டிஸ்ல வந்து பர்மனன்ட் லேபர்ல ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் தான் வந்து நீங்க வந்து அப்ரண்டிஸாவே என்ரோல் பண்ண முடியும். பர்மனன்ட் லேபர் இல்ல வந்து ஒரு வேளை கான்ட்ராக்சுவல் லேபர் இருந்தாங்கன்னா அது டோட்டல்ல 2.5ல இருந்து 15% நினைக்கிறேன், அவ்வளவுதான் விற்க முடியும். ஆனா இவர்களோட திட்டம் என்னவாக இருக்கும் அப்படின்னா, இப்ப பொதுவா இது போன்ற தொழிற்சாலைகள் என்ன மாதிரியான ஐடியாக்கு வராங்கன்னா, பே லெஸ் எக்ஸ்ட்ராக்ட் மோர் அப்படின்ற மாதிரி குறைவான ஊதியத்தை கொடுத்து விட்டு எவ்வளவு அதிகப்படியான உழைப்பை உறிஞ்ச முடியுமோ அதை உறிஞ்சுவதற்கான என்னென்ன வாய்ப்புகள் இருக்கிறதோ அந்த வாய்ப்புகள். இப்ப நீங்க சொல்லிட்டு இருக்கிறதெல்லாம் உள்ளபடியே வேதனையா இருக்கு. நாம வந்து இந்த காலகட்டத்துல இது மாதிரியான ஒரு சுரண்டல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பது மிக வேதனையா இருக்கு. அப்போ இவங்களோட திட்டம் என்னவாக இருக்கும், நாளடைவுல இந்த ரேஷியோ குறைச்சி குறைச்சி ஒட்டுமொத்தமாவே கிட்டத்தட்ட 100% வந்து உங்களுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு ஒரு 3 வருஷம் 4 வருஷம் அவனை வந்து இப்ப அந்த மாதிரியான திட்டங்கள் தான் பல இப்ப ஒன்றிய அரசுடைய திட்டங்கள்ல இருக்கு. மொத்த லேபரையும் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிட்டு அவங்ககிட்ட ஒரு 3 வருஷம் 4 வருஷம் வந்து ஒரு கொத்தடிமை மாதிரி வச்சிருந்து பண்றதுனால வந்து இதுல இன்னொரு பெனிஃபிட் என்னன்னா, உங்களுக்கு ரெகுலர் எம்ப்ளாயிஸ்க்கு கொடுக்க வேண்டிய பெனிஃபிட்ஸ் எதுவுமே கிடையாது. அப்ப அது ஒரு பக்கம் அவங்களுக்கான ஒரு சேவிங்ஸ் ஆகுது. அப்ப இது ஏற்றுக்கொள்ள முடியாது என்பது சரியான நிலைப்பாடு தான். ஆக நீங்க வந்து இன்சூரன்ஸ் கேட்டிருக்கீங்க, அதை வந்து பணம் கொடுக்க மாட்டேன்றாங்க, இது ஒரு நியாயமான ஒரு வழிமுறை. இதுல இன்னொரு செய்தியும் பார்த்தேன். இப்ப குறிப்பா இது போன்ற டயர் தயாரிக்கக்கூடிய நிறுவனங்கள்ல நீங்க வந்து மஸ்குலோஸ்கெலிட்டல் டிசார்டர்ஸ் என்பது வந்து மிக அதிகமாக வாய்ப்புள்ள இடங்கள் என்பது டயர் உற்பத்தி செய்யக்கூடிய தொழிற்சாலைகள் இருந்தது. இதுல ஒண்ணு ஒரு வேடிக்கையான விஷயம் என்னன்னா, ஒரு 2 வருஷம் முன்னாடி அது தொடர்பா வந்து ஒரு கூட்டம் போட்டிருக்காங்க. அதுல MRF tyre company சார்ந்தவங்களும் JK tyre company சார்ந்தவங்களும் வந்து அதை போய் கலந்துட்டு அதுல உறுதிமொழியெல்லாம் கொடுத்துட்டு வந்திருக்காங்க. எங்க தொழிலாளர்களுக்கு வந்து நாங்க எல்லா விதமான பாதுகாப்பும் கொடுக்குறோம், பணி பாதுகாப்பு கொடுக்குறோம், அவங்களுக்கு வந்து தேவையான காப்பீடெல்லாம் செய்யறோம்னு உறுதிமொழி கொடுத்துருவாங்க. அங்க அந்த மாதிரி சொல்றவங்க இங்க இந்த மாதிரியான ஒரு நிலைப்பாடு இருக்கு. அப்ப இந்த மஸ்குலோஸ்கெலிட்டல் டிசார்டர்ஸ்ன்றது உங்களுக்கே தெரியாது எத்தகைய நிலையில வந்து இன்னைக்கு வந்து இதுல பணியாற்றக்கூடிய, அது வந்து நான் பார்த்த வரைக்கும், நான் புரிந்து கொண்ட வரைக்கும் நிறைய நேரங்கள்ல வந்து கையை உயர்த்தி பணியாற்ற வேண்டிய சூழல் இருக்கக்கூடிய தோழர்கள் இங்க இருக்கீங்க. அந்த மாதிரி ரொம்ப நேரம் கையை உயர்த்தி பணியாற்றக்கூடியவர்களுக்கு வெகு எளிதில் வந்து அது மாதிரியான பிரச்சனைகள் வரும். அப்ப இவ்வளவு தெரிந்தும் கூட இந்த சூழல்லையும் வந்து காப்பீட்டை மறுப்பது என்பது உள்ளபடியே வந்து மிக கொடுமையானது. அது அந்த கோரிக்கையினுடைய வலிமை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது.
நாப்ஸ் நான் சொன்ன மாதிரி இந்த மாதிரியான ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கலா மூவ் பண்றதுக்காக தான் நாப்ஸ் வந்து நடைமுறைப்படுத்த வேண்டும் என்கின்ற ஒரு நடைமுறைப்படுத்துறதுன்னா அவர் சொல்ற மாதிரி இப்ப இம்ப்ளிமெண்டேஷன்ல இருக்கு, பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா என்னன்னா அதை டோட்டலா வந்து முழுமையா வந்து பர்மனன்ட் எம்ப்ளாயிஸே கிடையாது, முழுக்க முழுக்க நாப்ஸ் எம்ப்ளாயிஸ் வச்சு நாப்ஸ் ரெக்ரூட்ஸ் வச்சுட்டே பண்ணிடணுன்ற மாதிரியான ஒரு நிலையில ஈடுபடுறாங்க. இது உள்ளபடியே கண்டிக்கத்தக்கது.
20 வருஷமா நீங்க கொடுத்துருந்த இன்சூரன்ஸ் பணத்தை கொடுங்க, அவ்வளவுதானே. ஏன் அதை நிறுத்துனீங்க? இது ரெண்டு கேள்வி தானே. இதுல எங்க இந்த நாப்ஸ் வருது? இதை கொடுத்தா இதை கொடுப்பன்றது எப்படின்னு சொல்லிட்டு I was arguing with her. நான் பேசினேன் அவங்க கிட்ட, அப்புறம் அவங்க பேசுனாங்க, அவங்க தொடர்ந்து அதை பேசுனாங்க. Then she was convinced. நான் பேசுனதுக்கு அப்புறம் நான் வந்து இப்படி இதுதான் நடைமுறை, இதை நடைமுறைப்படுத்தணும் அவங்கன்னு சொன்னாங்க. இங்க இருந்து வந்திருந்தாங்க, மேனேஜ்மெண்ட் எல்லாமே வந்திருந்தாங்க. The higher ஆபீசர்னு சொல்ற அளவுக்கு நம்ம எந்த அளவுக்கு அவங்க உயர்நிலையில இருக்கிற உயர் அதிகாரின்னு சொன்னோம், அவர் வரைக்கும் உட்கார்ந்தாங்க. ஹிட்லரை விட கேவலமா நடத்துனாங்க அவங்க காலையில. ஹிட்லர் சர்வாதிகாரம் மிக்க ஒரு வார்த்தையில நீங்க சொன்னா அவங்க கேட்பாங்கன்றாங்க. அது தப்பு. இது ஜனநாயக நாடு. நான் சொன்னா நீங்க கேட்கறது இல்ல. தந்தை பெரியார் அவர்கள் சொன்னது போல யார் என்ன உங்களுக்கு சொன்னாலும் உங்க புத்திக்கு அது சரின்னு பட்டா மட்டும்தான் செய்யணும்னு சொல்றார் தந்தை பெரியார். ஆனா இவங்க என்ன பண்றாங்கன்னா, நான் என்னவோ அவங்க கிட்ட என்னவோ கையூட்டு வாங்கின மாதிரி, நான் வந்து நீங்களே எனக்கு அடிமை போல, நீங்க சொன்னா செய்வாங்க, நீங்க சொன்னா செய்வாங்க, நான் சொன்ன இவங்க செய்யணும்ல. அப்ப நான் ஒண்ணுமே சொல்ல, என்ன சொன்னேன்? நீ குடுக்குற பணத்தை குடு, நீ சும்மா கொடுக்குற, நீ ஒரு 5 மாசம் அந்த பணத்தை நாங்க திருப்பி கொடுத்துட்டு போறோம். சரி, பணமே கொடுக்காத வேணாம் எங்களுக்கு, நாங்க நான் சொத்துக்கவே மாட்டோம்னு சொல்லிட்டு நான் உங்களை எல்லாம் நம்பிதான் நான் வாக்கு கொடுத்துருக்கிறேன். கடைசி வரைக்கும் நாங்க நாப்ஸ் ஒத்துக்க மாட்டோம். ஏன் அப்படின்னு சொன்னா இந்த நாப்ஸ் இன்னைக்கு ஒத்துக்கணும் அப்படின்னா இன்னொரு 10 வருஷத்துல நம்ம யாருமே இங்க இருக்க மாட்டோம். ஒரு நிரந்தர தொழிலாளி இருக்கவே முடியாது. கம்பெனி அந்த அளவுக்கு கொண்டு போனதுதான் இப்ப அவங்க தீர்மானிச்சு இவ்வளவு வேலை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தோழர்களை எல்லாரும் புரிஞ்சுக்கணும். நான் உங்ககிட்ட கேட்கறதுலாம் ஒண்ணுதான், நீங்க எந்த அளவுக்கு நம்பிக்கையோட இந்த வேலையை கொடுத்துருக்கீங்களோ அந்த அளவுக்கு நான் இல்ல, நாம் எல்லாம் சேர்ந்தா இதை செயல்பட போறோம். நமக்குள்ள இருக்க வேண்டியது ஒற்றுமையா இருக்கணும். நான் சேர்ந்து நான் கேட்டுக்கிறேன், ஒற்றுமையா இருக்கணும். 1000 முரண்பாடுகள் இருக்கலாம் நம்மளுக்கு, 1000 முரண்பாடுகள் இருக்கலாம். ஆனா உடன்பாட்டோடு நம்ம இந்த போராட்டத்தை நம்ம அப்படியே இழுத்துன்னு போகணுன்றதுதான் என்னுடைய வேண்டுகோள் உங்ககிட்ட.
ஏன்னா மக்களின் போராளிகள் எல்லாம் இந்த களத்தில் இருக்கிறாங்க. மக்களின் போராளிகள் எல்லாம் இந்த போராட்டத்தை மையப்படுத்தி பல இடங்கள்ல இருந்து பேசிட்டு வரோம், பேசிக்கிட்டு இருந்து கொண்டு போயிட்டே இருக்காங்க. இன்றைக்கு சட்டமன்றத்தில் இந்த போராட்டம் ஒரு வந்து குரலாக ஒழிக்கக்கூடிய ஒரே நபர் அண்ணன் வந்து எஸ் எஸ் பாலாஜி அவர்களும் இங்கே தான் இருக்காங்க. மக்களுக்காக பல திட்டங்கள் சட்டமன்றத்தில் நிறைவேற்றி மக்களுக்கு என்ன தேவை என்பதை முதலமைச்சர்கிட்ட வந்து பேசினவங்க.
அப்போ நாம வந்து இங்க பேசுற எல்லா போராட்டமே முதலமைச்சருடைய காதுகளுக்கு போய் சேரும் என்பதில் எந்த விதமான தயக்கமும் ஒரு சந்தேகமும் கூட வேண்டாம். ஏன்னா நம்ம இப்ப வந்து அந்த இடத்துலதான் நீங்க நின்று நம்ம வந்து பேசிட்டு இருக்கோம்.
நிச்சயமாக வந்து அரசின் கவனத்திற்கு கொண்டு சென்று இதுல வந்து ஒரு தீர்வு எட்டப்படும் என்பதில் வந்து எந்த விதமான ஐயமும் இல்லை. ஏன்னா பல விஷயங்கள்ல வந்து தலைவர் எழுச்சி தமிழர் வந்து நீங்க வந்து சில தலைவர்கள் வந்து இப்ப நான் கூட சொல்லுவேன், என்ன பண்ணுவோம்னா கலெக்டர் கிட்ட போய் ஒரு மனு கொடுக்குறோம்னா நீங்க பார்க்கலாம், நீங்க சமூக ஊடகத்துல நிறைய பேர் அது மனு கொடுத்துட்டு ஒரு போட்டோ எடுத்து போட்டுருவாங்க. அதோட அர்த்தம் என்னன்னா, நான் மனுவை கொடுத்துட்டேன், என் வேலை முடிஞ்சு போச்சு, என்னோட லைபிலிட்டி முடிஞ்சிடுச்சு, என்னோட பொறுப்பு முடிஞ்சிச்சுன்ற மாதிரி தட்டி கழிக்கிற வேலை. ஆனால் தலைவர் எழுச்சி தமிழரோ அவரோட வளர்க்கப்பட்ட நாங்களோ நான் அந்த மாதிரி ஒரு போட்டோ கூட போடவே மாட்டேன். என்ன காரணம்னா, அதை போட்டு நான் ஏன் தட்டி கழிக்கணும், நான் அந்த வேலையை செஞ்சு முடிக்கணும், எனக்கு அதுதான் வேலை. எனக்கு ஒரு மனு கொடுக்குறாங்கன்னா அது அந்த கலெக்டர் செய்யணும்னா அந்த கலெக்டர் செய்ய வைக்கிறது தான் என்னோட வேலை. கலெக்டர் செய்யறாங்களோ செய்யலன்னு கலெக்டர்கிட்ட தூக்கி போட்டு வர்றதுக்கு நான் தேவையில்லை. யாரோ ஒரு போஸ்ட்மேன் எடுத்துட்டு போய் கொடுத்தா அவர் கொடுத்தா வாங்கி வச்சுக்க போறாங்க, ஒரு தபாலில் கொடுத்தா வாங்கி வச்சுக்க போறாங்க. அது மாதிரி தலைவர் எழுச்சி தமிழர் அவரோடு முதலமைச்சரை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு, அவரோடு செல்லக்கூடிய வாய்ப்பு, துணை முதலமைச்சரை சந்திக்கும் போது பார்க்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் பெற்றோம் என்ற முறையில பல முறை பல செய்திகள் அன்னைக்கு காலையில கிளம்பும் பொழுது யாராவது ஒருத்தர் ஒரு பிரச்சனையை சொல்லுவாங்க, ஏதாவது ஒரு தொழிலாளர் பிரச்சனையோ இல்லை வந்து ஒரு சங்கத்தினுடைய பிரச்சனையோ சொல்லுவாங்க. அப்பதான் அப்பாயின்மெண்ட் வாங்கியிருப்பாரு. ஆனா அங்க போய் அதை பேசுவார், அது வந்து ரொம்ப டீட்டெயில்டா பேசுவார். அந்த வகையில வந்து இன்றைக்கு எல்லா பிரச்சனைகளுக்கும் காது கொடுத்து கேட்பதோடு மட்டுமல்லாமல் அதை தீர்வு காண வேண்டும் என்கின்ற நிலையில இருப்பாரு.
எந்தெந்த சட்டமன்ற உறுப்பினர்களை, பாராளுமன்ற உறுப்பினர்களை இதை வந்து அரசியல் ரீதியாக கொண்டு போய் இந்த கம்பெனி ஒருவேளை நம்மளுக்கு ஒத்து வரல அப்படின்னு சொன்னா இது அரசாங்கமே ஏற்று நடத்தக்கூடிய ஒரு கம்பெனியை அறிவிக்கணும். அவ்வளவுதான். நம்ம யாரும் ஏமாறவங்க கிடையாது. இந்த காலத்துல ஏமாறவும் முடியாது தோழர்களே. அதாவது அடுத்த தலைமுறை நம்ம குழந்தைங்க படிக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. நம்மள கூலிக்காரங்க மட்டும்தான் அவங்களுக்கு நினைக்கிறாங்க. இல்ல, எங்க அப்பா கூட ஒரு தொழிலாளி தான். ஜிபிஓல எங்க அப்பா ஒர்க் பண்ணிருக்காங்க. ஒரு தொழிலாளியின் மகள், அவர் ஒரு தொழிற்சங்க தலைவரா இருந்திருக்கிறாரு. இன்னைக்கு தன்னுடைய மகளை வந்து அவர் கொடுத்த கல்வி ஒன்றுதான் உலகத்துல எங்க வந்து நிறுத்தி இருக்குது. இந்த அளவுக்கு நான் ஒரு உச்சத்தை அடைந்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னா உண்மையிலேயே அதுக்கு ஒரே காரணம் நான் கற்ற அந்த கல்விதான். அதனால நம்முடைய குழந்தைகள் படிக்கணும் அப்படின்னு சொன்னா அன்பு தோழர்களே, இந்த மேனேஜ்மெண்ட் நினைக்குது அந்த நிலை வந்துடவே கூடாதுன்னு நினைக்கிறாங்க. ஆனா நீங்க எல்லாரும் ரொம்ப உறுதியா எடுத்துக்கோங்க. நம்ம எல்லாரும் ஒன்னா இதுல செயல்படணும். இது ஒரு பலூன் கம்பெனி, நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரு பலூன் கம்பெனி நம்ம வந்து எவ்வளவு ஒரு போய் போய் வந்த ஒரு இடத்தை இன்னைக்கு வந்து ஒரு பெரிய கதவு போட்டு மூடி வச்சிருக்கிறாங்க. இது நினைச்சு பார்க்கவே நம்மளால முடியல. இதை உடைத்து கொண்டு உள்ள போறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? நிச்சயமாக முடியும்.
நான் முன்னால போறேன், என் பின்னாடி நீங்க வாங்கன்னு சொல்ற அளவுக்கு நான் தில்லு இருக்க பொம்பளை. ஆனாலும் இந்த நிர்வாகத்துக்கு மரியாதை கொடுக்க நானே கடமைப்பட்டிருக்கிறேன். MRF Thiruvottiyur வந்து என்னன்னு சொன்னா, இங்க ஒரு ஹிட்லர் ஆட்சி நடக்குது இப்ப. அந்த சர்வாதிகாரத்தை நிச்சயமாக உடைப்போம், ஜனநாயகத்தை காப்போம் என்று கூறிக்கொண்டு உங்க எல்லாத்தையும் திரும்ப திரும்ப நான் கேட்டுக்கிறேன். இரவு பகல் என்று பாராமல் இந்த போராட்டத்தை தொடரணும், இதை வெற்றி பெறணும் அப்படின்னு சொன்னா நமக்குள்ள வேண்டியது ஒற்றுமை, ஒற்றுமை, ஒற்றுமை.
தொழிலாளிகள் போராட்டம் நடத்த காரணம் என்னமோ மருத்துவ காப்பீட்டுக்கு முன்பணம் கொடுக்காதது தான். ஆனால் அந்த நிறுவனம் அவங்கள அவமதிக்கிற விதமாக கம்பெனி கேட்டை மூடி வச்சுக்கிட்டு நாப் திட்டத்தை ஒத்துக்கணும்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த நிறுவனத்தில் வேலை செய்யும் தொழிலாளிகள் இந்த நாப்ஸ் திட்டத்தை எதிர்த்து போராடிட்டு வராங்க. இதை தொழிலாளிகள் போராட்டமாக மட்டும் பார்க்காம பொதுமக்களும் மீடியாக்களும் மாணவர்களும் ஒன்று சேர்ந்து இந்த போராட்டத்திற்கு ஆதரவு தரணும். எதிர்த்து இந்த போராட்டத்துக்கு நின்றால் மட்டும்தான் வரும் காலத்தில் பின்வரும் சந்ததிகள் அடிமைகளாக இல்லாமல் தொழிலாளிகளாக உரிமையோடு வேலை செய்ய முடியும். எல்லாரும் ஒன்றாக இணைந்து இந்த போராட்டத்தை வெற்றி பெற செய்யணும். இணைவோம், வெல்வோம்.